அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தை கலாம் வ மக்ஃபிரத்தை மகாம் வ நூரே அஜ்சாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ரப்பனா அரினா மனாசிகனா வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்ம இன்னக அன்தல் வஹ்ஹாப். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி வ இஸ்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதானத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அம்மா பஅத், ரதீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அன் அகிம் வஜ்ஹக லித்தீனி ஹனீஃபா வலா தகூனன்ன மினல் முஷ்ரிகீன். வலா தத்உ மின் தூனில்லாஹ் மா லா யன்ஃபஉக வலா யதுர்ருக ஃபஇன் ஃபஅல்த ஃபஇன்னக இதன் மினல் ஸாலிமீன். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: من عمل عملا ليس عليه أمرنا فهو رد. رواه المسلم. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, இன்றைய நிலையில் உலகத்தில் பல்வேறான இடங்களில் கூச்சல்களும் குழப்பங்களும் இரத்த பிளம்புகளும் நெருப்பின் பிளம்புகளும் மானிட சமுதாயத்தை உயிரை துர்ச்சகமாக, உயிரை சுருக்கமாக சொல்லப்போனால் தலையின் முடியை விட, தமிழிலே மயிர் என்று சொல்வார்கள், அதைவிட துர்ச்சகமாக கருதி எதிரிகள் இன்றைக்கு சமூக மக்களை எள்ளி நகையாடி கொண்டிருப்பதை பார்க்க முடியுது.
இதுக்கெல்லாம் நோக்கங்களும் காரணங்களும் என்ன? சமூகத்திடத்தில் ஒற்றுமை இல்லை, சமூகத்திடத்தில் ஒன்றுபட்டு செயல்படும் திறன்கள் இல்லை, சமூகத்திடத்தில் மக்களை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது நியாயமுடையதாக இல்லை, சமூகத்தினிடத்தில் விட்டு கொடுக்கும் தன்மையும் உதவி புரியும் மகோன்னத அறிவாற்றலும் மங்கி செயல் இழந்து பித்தி பிடித்து புழுகு பிடித்து கிடக்கு. அதனால தான் இந்த இஸ்லாமிய சமூகம் செல்லரிக்கப்பட்டதை போன்று இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. எதிரிகளை நண்பர்களாக, தீனின் நண்பர்களை எதிரிகளாக பாவித்து காசுக்கு மாண்பும் மரியாதையும் உயிரோட்டமும் கொடுத்து சத்திய தீனை அழித்து வருவதை அரக்கர்களால் இன்றைக்கு நாம் கண்டுகொள்ள முடிகின்றது. துடிப்பான ஒரு பதினோரு நாடு இவைகளை தவிர செத்தும் பித்து பிடித்து தன்னை மாய்த்து தலை மயிர்களை கைகளால் கரண்டி பரண்டி பித்தர்களை போன்று எத்தனித்து எதிரிகளுக்கு உதவக்கூடிய சமூகம் இஸ்லாத்தின் எதிரிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. வானம் சிவந்து விட்டது, ஏதோ நடக்கப் போகின்றது. வானம் கருத்து விட்டது, ஏதோ அடையாளங்கள் எல்லாம் தெரிகின்றது. அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் மஹ்தி வந்துவிட்டார், நாங்கள் மரணிக்கப் போகின்றோம் என்றெல்லாம் அறிஞர்களை போன்று அறியாதவர்கள் கூக்குரலிடுவதுடன் அறிந்தவர்கள் அடையாளங்களை மக்களுக்கு வெளிப்படுத்தி பீதியை காண்பித்து சத்தியத்தில் பீட நடை போட்டு அமல் செய்வதை வாய்களாலும் கரங்களாலும் சிற்பிகளாலும் சப்பைகளாலும் இன்றைக்கு அடையாளமிட்டுக் கொண்டிருப்பதை இன்றைக்கு நாம் பார்க்க முடியுது. ஏட்டு சுரக்காய் கதைக்கு உதவாது, வாய் பேச்சு வாகைக்கு உதவாது. ஆக்ரோஷமான பேச்சுக்களும் கடுப்பான துணிகளிலும் வெளிப்படுத்துவது செயல் திட்டத்திற்கு வராது என்பதை புரிந்திருந்தும் புதியா புதிரு கொண்ட அறிவியினர்களாக அறிஞர்கள் நடந்து கொள்வது ரொம்ப வேதனை அளிக்கின்றது. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன அடையாளம், மாநபி ஹதீஸில் காண்பிச்ச தெளிவு எதுக்கு? செயல்திறன்களை அதிகப்படுத்தி சமூகத்தின் ஒற்றுமைப்படுத்துவதற்காக. ஆனால் அதெல்லாம் மீடியாவிலும் வீடியோவிலும் பேசி அற்ப ஈன நாணயங்களை முள்ளன் நன் முள்ளன் அந்த பன்றிகளை போன்று, அதே போன்று ஆமை ஓடுகளை போன்று கோட்டுகளை மாட்டிக்கொண்டு சூட்டுகளை போட்டுக்கொண்டு பேசுகின்றார்களே தவிர, மெலிதான ஒட்டுக்கோமணம் போட்டாலும் எட்டி எண்ணிவிட முடியாத அளவிற்கு திக்கு திகழ்ந்தமும் கொண்டாடியே தீன் கூறி நிற்பர் கோடி. ஒட்டுக்கோமணத்தில் படித்தது குடங்குடி மஸ்தானப்பா. எங்கே அடங்கி இருக்கின்றார்கள்? எதற்காக பாடினார்கள்? கோடி தீனோர் எப்போ நம்ம கண்ணில் பார்க்க போகிறோம்? ஒவ்வொரு முஸ்லிமும் கோடி தீனோருக்கு சமமானவர்கள். அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. அடப்பாவிகளா, காசாவிலும் பலஸ்தீனிலும் நம்முடைய உயிரும் இரத்தமும் சதையும் நரம்பும் சிதைவாகுவதை இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், கப்பலிலும் பிளேனிலும் தங்கத்தால் மிரங்கிக் கொண்டு சாதாரண அடிப்படை நூறு கிராம் முடி தோல் சுரண்டி எடுக்கப்பட்ட சில சதைகள் ஒன்றிணைக்கப்பட்ட அப்பம்தான் மனைவியின் பேரின்பம் என்று அதிலே மயங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு அப்பா என்ன படித்தார்கள்? திக்கு திகழ்ந்தமும் கொண்டாடியே தீன் கோரி நிற்பர் கோடி. என்ன அர்த்தம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதனுடைய இரு தாடைகளுக்கு முன்னால உள்ள உண்டான நாவு, மனிதனுடைய இரண்டு தொடைகளுக்கு மத்தியிலே உண்டான சிறிய அவுரத், ரெண்டுக்குமே எலும்பு இல்லைங்க. பிடிச்சி ரெண்டு ஆட்டம் ஆட்டினீங்கன்னா ரெண்டுமே பிஞ்சிரும். ஆட்டி விட்டால் யார் தெரியலையா கண்ணான்றான். அது மாதிரி கீழையும் மேலையும் பிடிச்ச நாலு ஆட்டம் ஆட்டினீங்கன்னு வைங்க, வேகமாக உருகி இழுக்கிற மாதிரி கையிலே பிச்சு விட்டுட்டு போயிடும். இதுக்கு இவ்வளோ பெரிய சொகுசு கேட்குதுன்னு சொன்னால், நம்முடைய தீனுடைய மக்கள், நம்முடைய வம்சங்கள் காசா பலஸ்தீனில் ஆறு ஏழு மாதங்களாக நூற்றி இருநூத்தி இரண்டு நாட்கள் ஆகியும் இன்னும் அதனுடைய வீராக்கம் தணியவில்லை என்று சொல்கின்ற போது, அந்த நசராணிகள் இஸ்லாமியர்களுடைய இரத்தங்களை குடித்து சுகம் காண வேண்டும் என்று நினைப்பும் நிலையல்லவா இஸ்ரவேலர்கள் நிலை.
அதன் தலைதான் அமெரிக்கா. ஒரு காலமும் அமெரிக்காவை யாரும் இஸ்லாமியர்கள் நம்ப வேண்டாம், புறக்கணியுங்கள். அமெரிக்காவின் இஸ்ரவேலின் இந்த ப்ரொடக்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த உற்பத்தியை நீங்கள் விடுங்க. முஸ்லீம் பூரா மேகி மேகின்னு திங்கிறான். அதனுடைய மூலத்தை பேச விரும்பலை. நீங்கள் அதனுடைய ஒரிஜினலை தட்டி பாடுங்க. மேகி எதில் தயார் பண்ணுறான்னு அல்லாஹ் எதெல்லாம் ஹராமாக்கணும்னு தடுத்தானோ அதில் தான் செய்கிறான். எப்போ நம்முடைய சமுதாயத்திற்கு, நம்முடைய இரத்தத்திற்கு, நம்முடைய இனத்திற்கு துரோகம் செய்தார்களோ அவருடைய பொருள்களை அவாய்ட் பண்ணுவது சாலச் சிறந்த ஒரு காரியமாக நீங்கள் எண்ணவில்லையானால் நீங்கள் அவருக்கு துணை போவதுதான் காரணமாக ஆகிவிடும். எந்த நாடும் செழிப்பாக வாழலை. காசா மக்கள் சிதைவுபட்டாலும் அவருடைய கண்ணீர் செந்நீராக மாற்றப்பட்டு இன்றைக்கு இஸ்ரவேல், அதே மாதிரி லண்டன், ஹிண்டன், லொண்டன், அதே மாதிரி இன்னைக்கு புரூஜுல் ஹலீஃபா பேர் சொல்ல விரும்பலை, பொண்டாட்டியெல்லாம் விட்டு அந்த இதில் குதிரையில் ஓட்டுறத யூடியூப்பில் போடுவாங்க. ஏண்டா ஐபில்ல யூமினூன பில் கைபி யுகைமுன ஸலா, என்னடா உங்கள்கிட்ட பணம் இருக்குது? அல்லாவுடைய அந்த இயற்கை கடலை கூறு போட்டு பிளாட்டு போட்டு விற்கிறானா. இவனாவது நம்ம ஊருக்கான இந்தியாவில் என்ன செய்கிறான்டா, தரிசு நிலங்களை, அதாவது வெளியே விளையக்கூடிய நில விளைச்சல் நிலங்களை விளை நிலமாக மாற்றான். தரிசு நிலங்களில் கொண்டு தள்ளுறான். எதுவும் விளையாத நிலத்தில் போய் விவசாயம் பண்ணுறானா. சரி, இந்தியாவில் மண் பரப்பு அதிகமாக இருக்குது. அரபு நாடுகளில் மணல் பரப்பு தான் அதிகம். அடுத்து கடல் பரப்பு. கடலில் பிளாட் போட்டு விற்கிறானா. இந்த இப்போ மண் விழுந்துச்சு பார்த்தீங்களா? முஸ்லீம் தான் சொல்லவே எனக்கே வேதனையாக தான் இருக்குது. ஆனால் என்னுடைய சமூகத்திற்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லையே அங்கே ஏழு நாடும். என்னங்கடா அப்படி சொகுசாக வாழ்ந்துட்டீங்க? அடித்தான் பத்தியா அல்லா, ஃபஅகதுனாஹும் அகதத்த ராபியா இன்னா லம்மா தகல் மாஉ ஃபில் ஜாரியா. ஆயத்தை நாங்கள் மறக்கலை. நீங்கள் வேண்டா உள்ள ஊரில் வேண்டா சொகுசாக வாழலாம், நாங்கள் குர்ஆன் ஆயத்தை மறக்கலை. இந்த சம்பவம் எதுக்காக கூறப்படுகின்றது என்ற சமூகத்தையும் நாங்கள் மறக்கவில்லை. இஸ்லாமிய சகு சமூகமே பொருளாதாரத்தை முன்வைத்து உலக வாழ்க்கையை பின்னோக்கி தனக்கு முன்மாதிரியாய் தீனுடைய எதிரிகளை வைத்துக்கொண்டு நீங்கள் ஓடிக்கொண்டிருப்பீர்களே ஆனால் ஒரு நாள் கட் தட்டி கால் விழும்போது அங்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை அல்லாஹ் ரசூலை தவிர என்பதை நீங்கள் உங்களுடைய மனதில் இறுக இருத்தி கொள்ளுங்கள். நீங்கள் வெற்றி பெற முடியாது. அல்லாஹ் சொல்றான், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன்.
எத்தனை ஆயத்து! நாம் ஏன் நிராகரிக்கணும், நிந்திக்கணும்? உலக வாழ்வு சதமல்ல, சதமே உலக வாழ்வாக மாறி விடாது. சோதனையும் வேதனையும் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரை இருந்தாலும் அங்கு நாம் சுகமளிக்கப்படுவோம் என்பதை நாம் மறந்துவிட்டதன் காரணமாகத்தான் இன்றே வேதனை சுகமாக நமக்கு தெரியுது. சிந்திக்க வேணாமா? எந்த இயற்கையும் செயற்கையர்களால் வெல்லப்போவதில்லை. கெமிக்கல்களை போட்டு மழை வர வைக்கிறாராம் வெண்ணெய். அது எப்படி இருக்குன்றதை காமிச்சிட்டான் பார்த்தீங்களா அல்லாஹ். அல்லாவோடு போட்டி போடுவது யார்? ஃபிரௌன் போட்டான், ஹாமான் போட்டான், ஷத்தாது போட்டான், அபுஜஹில் போட்டான். இவன் சம்பவத்தெல்லாம் சும்மா பரட்டி பாருங்க. உலகம் என்பது ஒரு சந்தை மடம், வருவோரும் போவோரும் களைப்பாரும் இடம். எப்பொழுது உங்களை கண்ணை விழி விதுங்க வச்சிரும். பிரமாண்டமான கோட்டை கொத்தாளம் கட்டினவனெல்லாம் கேரளாவில் போன வருஷம் பார்த்தோம். செல்லரிச்ச மாதிரி அப்படியே நொங்க கடிச்சு கடிச்சு திங்கிற மாதிரி இந்த தண்ணி அந்த பூமியை கடிச்சு திங்கும்போது தானாக அந்த கட்டடம் சாயுது. பிரமாண்டமான கட்டடம், பத்து மாடி, எட்டு மாடி, ஏழு மாடி, சர்ரு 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 அர்ரு சர்ரு பொத்துன்னு விழுந்துச்சு. வருமா ஆஜியார் ஒரு கதை சொன்னார். தீன் துன்யா. ஒருத்தன் கீழே நின்றானா, அர்ரு சர்ரு பொத்துண்டானா. மேலே இருக்கவனுக்கு விளங்கலை. என்னடாண்டா கீழே இருந்து மேலே சொரக்கொடி போயிருக்கு, அதை அறுத்து விடு சர்ருண்டு வரும், நான் பொத்துன்னு பிடிச்சிக்கிறேன்டானா. இது அர்த்தம் தெரியாமல் மேலே இருந்தவன் என்ன செஞ்சான், கோபத்தில் கத்தியை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டானா. அப்புறம் எங்கிட்ட அறுப்பான்? அதே மாதிரி அர் சர் புத், இவ்வளோதான் உலகம். அல்லாஹ் அறுத்து விட்டான்னு வச்சுக்கோங்க பூமியை, வானத்தை அறுத்து விட்டான்னு வச்சுக்கோங்க, பொத்துன்னு விழுவோம், சத்தம் இல்லாமல் எல்லாம் போய் சேர்ந்துருவோம். அதனால தான் நம்மை படித்த ரப்புல் இஸ்ஸா நமக்கு குர்ஆனில் கூறப்பட்ட சாராம்ச திட்டங்களை எந்த அளவுக்கு விளக்குறானோ அந்த அளவுக்கு நாம் அவைகளை தெளிவு கொண்டு செயல்படுத்துவதற்கு நாம் முயற்சிக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், குல் யா யுஹன்னாஸ், நபியை மக்களுக்கு சொல்லுங்க, இன் குன்தும் ஃபீ ஷைக்கிம் மின் தீனி, எனது மார்க்கம் இஸ்லாம் வழிமுறைகளில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமேயானால் ஃபலா ஆஅபுதுல்லதீன, சில வணக்கங்களை நீங்கள் வணங்க வேண்டாம். எந்த வணக்கம்? தஅபுதூன மின் தூனில்லா, தஅபுதூன மின் தூனில்லா, அல்லாஹ் அல்லாதவர்கள் வணங்குறாங்களே அந்த வணக்கத்தை நீங்கள் வணங்காதீங்க. வலாக்கின் ரோபுதுல்லாஹுல்லதி யதவஃபாக்கும், அல்லாஹ் ஏவிய வணக்கங்களை வணங்கி நீங்கள் மௌத்தானீங்கன்னு சொன்னால் ஒமிர்தனகூன மினல் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக மாற்றி அமைக்கப்படுவீர்கள். இப்போ இந்த ஆயத்துடைய ரெண்டு கருத்து. முன்னால் தீனுடைய வாழ்வு இல்லாத வணக்கம், இரண்டாவது தீனுடைய வாழ்வு உள்ள உள்ள விளக்கம். இந்த இந்தியாவில் எத்தனையோ பள்ளிவாசல் மதரசா அவர்களை தவிடுபடியாக்கக்கூடிய இந்த பிரதமர் என்று பசுத்தோலில் புலித்தோலி போத்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர், இந்த புரூஜுல் கலீஃபா என்று சொல்லக்கூடிய ஊருக்கு பேர் சொல்ல நான் விரும்பலை, அந்த ஊருக்கு போய் கோவில் கட்ட இடம் கேட்டபோது பல ஏக்கர்கள் கொடுக்கப்பட்டு அந்த கோவிலுக்கு அரேபியும் அரேபியுடைய மனைவியும் வார்த்து பாலெடுத்து அபிஷேகம் செய்து அவர்கள் வாயில் மண்ணிட்டு அந்த கோவிலுக்கு உதவி செய்ததை நாங்கள் மறக்கவில்லை. இந்த மண்ணும் இந்தியா மண்ணும் மறக்கவில்லை. தீன் வருவதற்கு அரபு நாட்டிலே எந்த அளவிற்கு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டப்பட்டார்கள். சஹாபாக்கள் இரத்தங்களை ஓட்டினார்கள். எத்தனை யுத்தங்கள் நடந்தது. பத்ர் உஹதிலே எப்படி வெற்றி பெற்றார்கள். உஹதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எப்படி அவர்கள் இழிவை ஏற்படுத்த பார்த்தார்கள். பதிலே தோற்க பார்த்தார்கள். இரண்டிலையுமே வழக்கது நசரனாக்கும் பி பதிரியும் ஆன்தும் அதில் என்றான். ஓதை பற்றி அடுத்த ஆயத்தில் சொல்றான் அல்லாஹ். என்ன ஆச்சு? அதெல்லாம் அபிஷேகம் செஞ்சு ஒரு வருஷம் கூட பூர்த்தி ஆகலை. நீங்கள் தானப்பா போனீங்க, போய் கேளுங்களேன். அதுகிட்ட லாத்த ரிசார்ட்டை போய் கேட்டானுங்க, மனாத்த சாலிசாட்டை போய் கேட்டானுங்க. என்ன கிடைச்சிச்சு? பிஸ்கெத்து கூட கிடைக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் வைத்த பிறகுதான் அந்த அரேபிய பாலைவனமெல்லாம் பொன்னாக மாறி இன்றைக்கு எந்த நதி வத்தினால் தங்கம் வெளியாகுமோ நீங்கள் தொடாதீர்கள் என்று சொன்னார்களோ அந்த நதிகளெல்லாம் வத்தப்பட்டு சுடுகாடுகள் எல்லாம் பாலைவனங்களாக சோலை மலர்களாக மாற்றப்பட்டு இன்றைக்கு பாலம் பாலமாக தங்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. பூமியிலே நீர் வளங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. சவுதியிலே ஒரு ரோட்டின் போது அடித்து மிக பிரமாண்டமான கடலை போன்ற நீர் வெளியாகி கொண்டிருக்கின்றது என்பதையெல்லாம் இந்த ஓராண்டுக்குள் நாம் பல்வேறான கயாமத்தின் அகாபீர் அடையாளங்களை எல்லாம் நாம் பார்க்க முடிஞ்சது.
கியாமத் நாள் வந்து விட்டது அல்ல, வரும் அல்ல, வரப்போவதும் அல்ல. கியாமத் நாள் கது காமத் கியாமத் கது காமத் இஸ்ஸலாவை போன்று தொழுகையிலே கியாமத் நம்மை நெருங்கி நிலைநாட்டி கொண்டிருக்கின்றது. இதை பயங்காட்டுவதற்கோ வரும் என்று சொல்வதற்கோ வராது என்று சொல்வதற்கோ ஒன்றுமில்லை, வந்து கொண்டே இருக்கின்றது. எந்த நொடியும் நம் முன்னால் வரலாம். அதை மாத்திரம் அஞ்சுங்க. ஃபக்கானத் வருதத்தன் கத்திஹான். டே வெண்ண, நீ என்னடா ஆராய்ச்சி பண்ற? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களுடைய அல்லாஹ் குரான்னு சொல்லிட்டான், வானம் சிவந்து விடும். இன்னைக்கு யூடியூப்ல போட்டானா அவங்கெல்லாம் அறிவாளியெல்லாம். என்னடா டேய், டவுசரை கழட்டி வச்சுட்டு வாங்கடா, உங்களுக்கு ஜட்டி தைச்சு தர்றேனா, போட்டுக்கிட்டு பாருங்க, அது ஏன் செவந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஹக்கை எப்பொழுது நீ கக்கினாய், ஹக்கை எப்பொழுது நீ கக்கினாய், நிலை கொண்டு விடுவாய் மானிடா. ஹக்கை எப்பொழுது நீ துப்பினாய், துர்நாற்ற துர்நாற்றவாயால் துர்நாற்றத்தை பார்ப்பாய். இந்த ரெண்டுக்கு அர்த்தத்தை சொல்லுங்க. இஸ்லாமிய சமூகமே, வாரும், தெளிவு பெறுவோம், உணர்வுடன் வாழ்வோம். உணர்வு, உணர்ச்சி, தெளிவு இவைகள் நமக்குள் இல்லையானால் ஒரு காலமும் நான் நன்மையை உணர்ந்து பகுத்தறிவோடு நாம் பார்க்க முடியாது. எனவேதான் வ அன் அகிம் வஜ்ஹக லித்தீனி ஹனீஃபா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நபியே உங்களுடைய முகத்தை நீங்கள் இருக அல்லாஹ்வுக்காக நிலை நிலைநாட்டுவதுடன் பரிசுத்தமாக இருந்து விடுங்கள். வலா தகூனன்ன மினல் முஷ்ரிகீன், இணை வைப்பவரோடு நீங்கள் ஆகிவிட வேண்டாம். இணை வைப்பது எப்படி, யார், எப்போது என்பதை இன்றைக்கு உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. எந்த அரபு நாட்டிலே சத்தியத்திற்காக சத்திய சீலர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டத்திலும் துன்பத்திலும் இரத்தத்தை ஓட்டி இந்த தீனை வளர்த்தார்களோ, அதே தீன் பொருளுக்காக, நூறு கிராம் தோலுக்காக, அவர்களுடைய ஆட்சியின் மறுமலர்ச்சிக்காக வேடிட்டு வேஷமிட்டு இன்றைக்கு கூக்குரலிட்டு வாழ்ந்து இஸ்லாத்திற்கு ஷரியத்திற்கு ஒவ்வாத காரியங்களையாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களே, மக்களுக்குத்தான் நாம் உபதேசிப்பது. இன்னைக்கு அரபு நாடின் அந்த மூல பொருளாதாரங்கள் எப்படி சிதைந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு மழை நீரும் வெயிலும் சோதனைகளும் வெயிலின் தாக்கங்களும், ஏன் நமது இந்தியாவில் கூட இந்த ரபி லெவலிருந்து ரமலான் முடியும் வரை ஒரு மழை இல்லை, எந்த அஜர்த்துங்களும் ஒரு பைத்து ஓதலை. திராவியில் கூட அல்லாஹும்ம அஸ்கினல் கைஸ் வலா தஜஅல்நாஹு மினல் கானிதீன், அல்லாஹும்ம அஸ்கினல் கைஸ் பாரிதன் வசலாமன், அப்படியெல்லாம் கேட்கவே இல்லை. தொழுகையை முடிக்க வேண்டியது, போக வேண்டியது, அங்கே என்ன பஜ்ஜி திங்க வேண்டியது, இங்கே தோல் பஜ்ஜியை பார்க்க வேண்டியது, மறுபடியும் சகர் செய்ய வேண்டியது, குளிக்க வேண்டியது, சுப்புக்கு ஓட வேண்டியது. அல்லாஹு அக்பர். எனக்கு சொல்லவே ரொம்ப வேதனையாக இருக்குது. ஹலாலானது தான், நான் வெறுக்கலை. இருந்தாலும் அந்த நேரத்தில் அழுது கேட்க வேண்டிய துவா கேட்டிருந்தால் நாங்களெல்லாம் அனுபவித்தது. ரபி லெவலில் முதல் மௌலுது ஓதும் போதே அடித்து ஊற்றும் மழை. அப்போ இந்த மழை பைத்தை ஓதி கேட்போம். பன்னெண்டு நாளும் வந்திருக்கு. ரஜபுல, ஷாபானில், ரமலானில், லைலத்துல் கதிரில், ரமலான் முதல் இரவுல, பதினஞ்சாம் கிழமை, இருபத்தி ஏழாம் கிழமை, பெருநாளுடைய இரவு, பெருநாள் தொழுகை அதிகாலையில் நீங்களும் அனுபவித்தவர்கள் தான். அது சும்மாவல்ல. ஈத்திக்காப்புல உட்காந்து அழுது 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 கேட்போம் சமுதாயத்திற்கு. அன்னைக்கு இந்த ஈத்திக்காப்புடைய கூட்டங்கள் எல்லாம் நாங்கள் ஒரு சபையாக உட்காருவதெல்லாம் மரணித்து விட்டார்கள். அதில் மிஞ்சி இருப்பது நாம மட்டும்தான். யாரையாவது கூப்பிட்டு வாங்கையா ஓதலான்னு வருவாங்களா? அங்கே விடிய விடிய நாலு பஜ்ஜி ஆடுது, அப்படியே ஒரு ஜட்டியோட செக்கச்சவேருண்டாக்க எல்லாம் வந்து நிற்பான். அஜரத்து கூட இடம் கிடைக்காது, போய் நிற்க முடியும். நவுது பில்லாய் மின், அல்லாஹ் காப்பாற்றணும். வாயா நாலு பேர் போய் மொழு ஓதி துவா செய்யலாம். ஆ சிறுக்கு அவர் கூட போகாதீங்க. அட எல்லாமே நாங்கள் தர்றோம், ஏன் டீல இருந்து எல்லாமே குடிச்சிட்டு அமல் செய்வோம். ஆ நாங்கள் விடிய விடியவெல்லாம் ஓதக்கூடாதுங்க, ஓத முடியாதுங்க எங்களால். அப்போ ஏ எதுக்கு நீ விடிய விடிய முழிப்ப? ஆ என் மாப்பிள்ளை ஒருத்தன் சொல்லுவான், நூறு கிராம் பஜ்ஜிக்காதாண்டா உலகத்தை அலையிறானுங்க பின்னாலே என்று. அதுக்காகத்தான் முழிப்பியா நீ? சொல்லி தொலை. அப்படியாவது எது எப்போ ஏ அனுமதிக்கப்படும் இதையெல்லாம் புரிந்து வாழாதவன் மனிதனாக வாழ முடியாது. ஆகையினால மேல் கூறப்பட்ட ஆயத்துக்களின் கருத்துக்களை புரிந்து சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழ நாம் முயற்சிப்பதுடன் தௌபா செய்தால் மட்டும் போதாது, இஸ்திஃபாரை ஓதிவிட்டு அழுதுவிட்டால் போதாது. அந்த மலை பைத்தை ஓதுங்க. ஒரு வாரம் நியத் வைங்க, மக்ரிப் டு இசா, இசா தொழுதகையோட திக்ர் மஜ்லிஸ் பத்து நிமிஷம் இல்லை காமன் நேரம் அழுது துவா கேளு. மழை வரலண்டா என்னடா பொசக்கட்ட பையலன்னு கேளுங்க. மழை வந்துருச்சுன்னா இதை கடைபிடிச்சிக்கங்க. உங்களுக்கு யாரும் இப்படி சொல்ல மாட்டான்.
இனி சொல்ல போகிறதும் இல்லை. இந்த மலை பைத்தை பற்றி யாரும் உங்களுக்கு அருமையை கோடிட்டு காண்பிக்க போதும் இல்லை. ஒவ்வொரு மலபைத்துடைய துவாவும் ரசனையும் இன்பமும் முதல் நிக்காகில் முதல் இரவை போன்று அவன் அனுபவித்து ஓதுகின்ற போதுதான் அந்த ஓதலைக்குண்டான துவா அங்கீகரிக்கப்படும். இல்லை நீ என்ன குண்டிகரணம் போட்டாலும் மழை இல்லை, வராது. அந்த வருவதற்குண்டான வாகையை தெரிந்தவரிடத்தில் கேட்டு அதன் அடிப்படையில் நாம் துவா செய்வதுடன் அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்து மகஃபிரத்து இத்துக்கும் என நீரான் ரமதானில் பெற்றதை போன்று நாம் ரஹ்மத்து மலை, ராகத்து வாழ்வு, நேமத்து அஃபுவு ஆஃபியத்து எல்லாம் நமது துரிதமான சிறிது நாள் வாழ்க்கையில் பெற்று நாம் மகிழ நம்முடைய மனைவி மக்கள் உற்றார் உறவினர் அனைவர்களையும் சாந்தி சமாதானத்தோடு சலாமத்தோடு வாழ ஓர் அணியின் கீழ் சத்தியத்தை உணர்வோம். அந்த உணர்வு பெற்று நாம் வெற்றி பெறுவோம். வல்ல ரஹ்மான் ஹிதாயத் செய்யட்டும். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலா மனித்தபா ஹுதா ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.